அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு பிரபாகர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஒரு தசை நடக்கும்போது தசையின் அளவு அறுபது, அதில் இருபது அந்தரத்துக்கு, இதில் தசையின் அளவு நாற்பது, தசையின் புத்திக்கு நாற்பது என்று இருக்கும்போது தசையின் செயல்பாடு இருக்குமா அல்லது புத்தியின் செயல்பாடு இருக்குமா? இதில் எதன் செயல்பாடு அதிகமாக இருக்கும்? விளக்கம் தாருங்கள் ஐயான்னு கேட்டிருக்கார். அதாவது வகுப்பு எடுக்கும்போது நான் சும்மா ஒரு தோராயமாக சொன்னது என்னன்னா, தசைக்கு நாற்பது, புத்திக்கு அறுபது. அந்த புத்தியில் அறுபது புத்தி வச்சுக்கிட்டு இருபது அந்தரத்தை கொடுத்து அந்த அந்தரம் கையில் கொடுத்துரும். அந்தரம் என்ன பண்ணுது, பதினஞ்சு வச்சுக்கிட்டு அஞ்சு சூட்சுமத்துக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலான கணக்கு. எது வலிமைனா நிச்சயமாக தசை தான் வலிமை. ஏன்னா தசை என்பது தொடர்ந்து செயல்படக்கூடியது. புத்தி என்பது ஒரு தசைக்கும் புத்திக்கும் ஒரே அளவு பலம் இருந்தாலும் கூட தசை அப்படிங்கிறது இருந்துட்டா நம்ம வந்து ரிலாக்ஸாக உக்காந்துக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ட்ரெயினில் ஏறி இங்கிருந்து டெல்லி போகிறோன்னா ரிலாக்ஸாக ஒரு ஏசி இதில் பர்த்தில் உக்காந்துட்டோமா ரிலாக்ஸாக படுத்தா தூங்கிட்டே போகலாம். அதே பஸ்ஸில் இங்கேருந்து டெல்லி போகும்போது இறங்கி இறங்கி ஏறி ஏறி போவோம். பஸ்ஸு ட்ரெயினோட வேகமாக போகிறத கூட வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு கார்லேயே போகிற போ போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், இறங்கி இறங்கி ஏறி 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 போகிற மாதிரி கொஞ்சம் அந்த ஒரே சென்னை டு டெல்லின்னு எந்த பஸ்ஸுமே விடலை. அப்போ ஆனால் பஸ்ஸில் போகிறதுனா போகலாம், இறங்கி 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 இங்கேருந்து ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக தாண்டி தாண்டி போகலாம். வண்டி வேகமாக ரோடு நல்லா நேஷ்னல் ஹைவே இருந்தாலும் கூட அது ஒரே மாதிரி இருக்காது. இதுதான் தசைக்கும் புத்திக்கும் இருக்கிற வித்தியாசம். தசை நல்லா இருந்துச்சா ரிலாக்ஸாக நீங்கள் படுத்தீங்களா போயிட்டே இருக்கலாம், எந்த ஒரு இதுவும் கமிட்மெண்ட் இல்லாமல் அப்படியே தசாநாதன் நல்லா இருந்தால் ரிலாக்ஸாக போயிட்டுருக்கலாம். தசை கெட்டு போயிடுச்சுன்னாவே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து கொஞ்சம் அப்பப்போ கேப் விட்டு கேப் விட்டு தான் ஒரு ஏற்றங்களும் ஒரு இறக்கங்களும் இருப்பது என்பது தவிர்க்க முடியாது. தசை என்பது நாற்பது சதவீதமாக இருந்தாலும் கூட அது நல்லா இருந்தால் ஒரு மினிமம் கேரண்டி நமக்கு கிடைச்சாச்சு. இனிமேல்ட்டு புத்தி நல்லா இருந்தால் சிறப்பு, புத்தி சரியில்லைனாலும் நாற்பது பர்சன்ட் அப்படியே கிடைக்கிற மாதிரி ஆகிடுது. அதுக்கப்புறம் அந்தரம் நல்லா இருக்கும்போது நமக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் அங்கே சேரும் போது என்ன ஆகுனா மினிமம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜுங்கிறது ரெகுலராகவே போயிட்டுருக்கும். இதில் தசை வீக்காக போயிட்டா புத்தி நல்லா இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு உட்படுறதால நம்ம தசாநாதனா வலிமை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது திசை அப்படின்னாவே டைரக்ஷன் அப்படின்னு சொல்கிறது. புத்தினாவே நம்ம போகக்கூடிய வழி சரியில்லாத போது நம்ம புத்தியை யூஸ் பண்ணி நம்ம ரிவர்ஸில் வர மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் தசை அப்படின்னாவே வலிமைன்னு பேர். நம்ம மசில்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா உடம்புல தசைன்னு, அப்போ அதுதான் வலிமை, அது தசை தான் வலிமை. புத்தி என்பது அதுக்கப்புறம் வரது ஆக்சுவலாக. அதில் தசை சரியில்லைன்னா புத்தியாவது நல்லா இருக்க வேண்டும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு கருத்துங்க ஐயா.